ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். என்னோடய கார்டனில் வந்து எப்போவுமே வந்து நான் வந்து டெய்லி பேசிஸில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். அதாவது மார்னிங் 5:30க்கு எந்திரிச்சு நம்ம குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி லன்ச் பேக் பண்ணி அது பண்ணி இது பண்ணி நான் அவ்வளோ 1008 டென்ஷன் வந்து அவங்கள வந்து வேன்லேயோ இல்லை ட்ராப் பண்ணிட்டு வந்த உடனே இந்த Vitamin N, அதாவது விட்டமின் நேச்சர் அவன்கிட்ட வந்து பக்கத்தில் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ நான் வந்து என்னோடய கார்டனில் வந்து எப்போயுமே அப்படி தான் மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு என்னோடய கார்டனுக்கு வந்துடுவேன். வந்து என்ன காய் இருக்கோ அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ அப்படி தான் இன்றைக்கி வந்து செரி டொமேட்டோ, கொஞ்சம் பச்சை மிளகா, அப்புறம் வந்து ஒரே ஒரு டொமேட்டோ, பெரிய டொமேட்டோ, அப்புறம் வந்து பிரிஞ்சால். இவன் பாருங்கள், ஒருத்தன் தான் இருக்கான், அதாவது நிறையா இருக்கான், இன்னும் வந்துட்டுருக்குறான். பட் ஆனால் இவன் மட்டும்தான் காய் கொடுத்துட்ருக்கான். ஒரே ஒரு செடி தான் இருக்கிறான், அவ்வளோ காய் கொடுக்குறான். ஸோ.